மூடர்கள் மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரிலே இந்த கதைகளை பயான்களிலே சொன்னார்களா இல்லையா? இது எந்த கிதாபில் இருக்கிறது? எந்த Hadhees கிதாப்? மேராஜுக்கு ரசூலுல்லாஹ் போனால் Hadhees புத்தகத்தில் இருக்குமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட சின்னஞ்சிறு அசைவுகளும் நமக்கு பதியப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மீசையில் எத்தனை நரைமுடி இருக்கும் அதுக்கு ரெக்கார்டு இருக்கிறது. அவர்கள் சிரித்தால் எத்தனை பல் தெரியும் அதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. நடந்து செல்லும் பொழுது கைகளை எப்படி வீசுவார்கள் அதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. அவருடைய பாதங்களை எப்படி வைத்து நிற்பார்கள் அதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. எப்படி குளிப்பார்கள், எப்படி உண்பார்கள், எப்படி உறங்குவார்கள், எப்படி மலஜலம் கழிப்பார்கள் என்பது உட்பட அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ரெக்கார்டு இருக்கிறது. அந்த ரெக்கார்டு நூல்களிலே நீ சொன்ன கட்டுக்கதை உண்டா? மேராஜில வந்து குழந்தை தூங்குது வாயை மூடுன்னு நபிகள் நாயகத்தை அல்லாஹ் கட்டுப்படுத்தினாங்கிறிய. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு அவங்க மேராஜுக்கு போகும்போது இவர் பிறக்கல, எழுநூறு வருஷத்துக்கு பிஞ்சு வர போறாரு. அவருக்கு தொட்டில தூங்குறாங்க. இவங்க என்ன கதை என்ன சொல்ல வர்றாங்கன்னு விளங்குதா? அவரை அல்லாஹ்வுடைய புள்ளன்னு சொல்ல வர்றாங்க. பாயிண்ட் விளங்குதா? அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பக்கத்துல தொட்டில தூங்குனா என் புள்ள என் வீட்டுல தூங்குமில்லங்க, அவங்க வீட்டுல அவங்க புள்ள தொட்டில தூங்குமா இல்லையா? அப்ப இவன் என்ன சொல்ல வர்றான்? முகமது நீ தூதர் தான், இவர் என் புள்ள, என் புள்ளைக்கு முகத்துல டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சத்தம் போட்டு பேசாத, என் புள்ள தூங்குதா இல்லையா? அட பாவிகளா, இந்த மாதிரி கதைகள் தானே உங்களுடைய தர்காக்களுக்கு அடிப்படை. Quran அடிப்படையா? Hadhees கள் அடிப்படையா? இந்த கட்டுக்கதை அடிப்படை. அப்துல் காதர் ஜீலானிக்கு தஸ்தகீர் என்ற ஒரு பெயர். தஸ்தகீர்னா தெரியுமா? தஸ்துனா என்ன? தஸ்துனா கை, பார்சில தஸ்துங்கிற வார்த்தை பார்சி மொழி. தஸ்து என்றால் என்ன? கையின் அர்த்தம். தஸ்தகீர், கீர்னா பிடித்தவர் அர்த்தம். கீர்னா என்ன? ஜஹாங்கீர், உலகத்தை பிடித்தவர். சொல்லுமா இல்லையா? ஜஹான்னா உலகம். ஜஹாங்கீர் என்றால் உலகத்தை பிடித்து ஆட்சி பண்ணவர். ஆலம்கீர், ஆழத்தையே அடக்கி ஆண்டவர் அப்படின்னு சொல்றீங்களா இல்லையா? பாதாங்கீர் வேற, அது வேற அர்த்தம். அப்ப அந்த மாதிரியான வார்த்தை இது தஸ்தகீர். தஸ்துனா என்ன? கை. கீர்னா பிடித்தவர். ஏன்பா தஸ்தகீர் பேர் வச்சு தெரியுமா? அல்லாவும் அப்துல் காதர் ஜிலானி வாக்கிங் போனாங்களாம். கதங்க உலமாக்கல்ங்கிற பேர்ல இந்த மூடர்கள் நம்ம அப்பம் பாட்டன் காலத்துல விட்டு அவுத்த கப்சா இது. அல்லாவும் அப்துல் காதர் ஜிலானி வாக்கிங் போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா அல்லாஹ் வலிக்கு விழுந்துட்டானா. வலிக்கு விழுந்த உடனே முஹீதினே கையப்படி தஸ்தகீர் கையப்படினா முஹீதின் கையை பிடிச்சு அல்லாஹ் தூக்கி விட்டானா. அதான் தஸ்தகீர், கையை பிடித்தவர். தஸ்னா கைங்க. நீங்க சிரிக்கிறீங்க, இதாடா Islam. அது யாரு முஹீதீன்? யாரு முஹீதிங்கிற? ஒரு மனுஷன், என்றைக்கோ மரணித்து விட்ட ஒரு மனிதன். ஒரு மனிதனை போய் அல்லாஹ்வை கையை பிடிச்சு தூக்கி விட்டாங்கிற அளவுல உனக்கு மூளை செலவு செய்து மூடர்களாக ஆக்கி இருக்கிறார்களே.
அந்த கட்டுக்கதையில் தானே இந்த தர்காவுக்கு அடிப்படை. அல்லாஹ்வுடைய கை எப்ப பிடிச்சா சொல்ல முடியுமா உனக்கு? இதெல்லாம் அப்துல் காதர் ஜிலானி பேரால் நடந்த கப்சாக்கள். அவர் பேரால என்னென்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. ஒரு குழந்தை, ஒரு ஒருத்தர், ஒரு இளைஞன் இறந்து போயிட்டானாம். அவர் வாழும்போது, அப்துல் காதர் ஜிலானி வாழும்போது ஒரு இளைஞன் இறந்து விட்டானா. அவங்க அம்மா வந்து முறையிட்டாங்களாம். யார்ட்ட? அப்துல் காதர் ஜிலானிட்ட. எனக்கு ஒரு புள்ளதான், என் புள்ள இறந்து போயிட்டான், நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தனு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே என்ன பண்ணாரு இவர்? இப்படி எட்டி பார்த்தாராம். எங்க மேல ஆகாயத்தை பார்த்தாரா? யாரு? அப்துல் காதர் ஜிலானி. பார்த்தா அந்த இஸ்ராயில் ஒருத்தர் வானவர் இருக்கா. இஸ்ராயல் பேர்ல வானவரே கிடையாது முதல்ல. இஸ்ராயல் என்ன பண்றாரு? கதையில வருது. இஸ்ராயல் என்ன பண்றாரா, கூடையில உயிரெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு, அன்னைக்கு ராத்திரி பிடிச்ச உயிரெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு கூடையில கொண்டு போயிட்டு இருக்கிறாராம். மீன் கூட நினைச்சுக்கிட்டாங்க, நெத்தலி மீன் அள்ளிக்கிட்டு போற மாதிரி உயிர் அள்ளிக்கிட்டு போறாராம். அள்ளிக்கிட்டு போறோம்னு பார்த்தாராம். இஸ்ராயல், இந்த புலான், இந்த பையனோட உயிரை விட்டுட்டு போ. அங்கிருந்து கமாண்ட் பண்றாரு. இந்த கிழவியுடைய மகனே உடனே விட்டுட்டு போறியா இல்லையா? அவர் என்ன செஞ்சாரா இஸ்ராயலு? அதெல்லாம் முடியாது, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நான் எடுத்து செல்கிறேன், விட மாட்டேன்டாரா. அப்படியா, அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டீங்களா நீங்க? இவரு அது அப்துல் காதர் ஜிலானி அவ்வளவு தூரத்துக்கு வந்தீங்களா? ஒரு பாசக்கயிறு வச்சிருந்தாராம், ஒரு இழு பிடித்து விட்டாராம். அவர் இஸ்ராயல் காலில் கரெக்டா மாட்டினான். ஒரு வெட்டுதான் வெட்டினாராம், கூட கவுந்து எல்லா உயிர் கொட்டி அன்னைக்கு ராத்திரி செத்தவெல்லாம் இருந்துட்டானா. உயிர் திரும்பி வந்துட்டாங்க. இவர் வெறுங்க கதைக்கு சொல்லல. இதுகளை எல்லாம் நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது Bayan என்ற பெயரில் இந்த காது ரெண்டு காதால் கேட்டது. உலமாக்கள் பேச எங்கள் இரண்டு, நீங்கள் எல்லாம் கேட்கலாம், காப்பாத்திட்டவங்களை எல்லாம், இந்த இளைஞர்களை எல்லாம் எங்க வயசுல உள்ள ஆளை எடுத்து பார்த்தீர்களே. ஆனால் இந்த கதைகளை அவங்க ஊர்ல கேட்டிருப்பார்கள். இந்த கதைகளை அதிர்த்துமார்கள் பள்ளிவாசல்ல சொல்வார்கள். Bayan இதெல்லாம் Bayan, இதான் சும்மா Bayan, இதான் நல்லது நல்லது கெட்டதுக்கு சொல்லக்கூடிய பயான்கள்ல வரக்கூடியது. அவர் போனாராங்க அல்லாட்ட, என்னப்பா உன்னைங்க வெறுங்கையா வந்திருக்கிறிய, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரா உயிரெல்லாம், வெறுங்கையா வந்திருக்க, எங்க எல்லாம்? இல்ல அந்த ஆளு கேட்டாரு, நான் மாட்டேன்னு சொன்னேன், ஒரு வெட்டு வெட்டினாரு, எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டேன். அல்ல என்ன ஒண்ணுதானே கேட்டாரு, கொடுத்துருக்கலாம்ல, இப்ப எல்லாத்தையும் விட்டு வந்துட்டிய. அவர் என்ன கேட்டாரு? ஒரு உயிரை தானப்பா கேட்டாரு. ஒரு உயிரை விட்டுருந்தா மூட்டு உயிர் மிச்ச உயிரை காப்பாத்தி வந்திருப்பே இல்லையா? இந்த கதைக்கு என்ன அர்த்தம்? அல்லாவோட யார் பெரிய ஆள்னு அர்த்தம். அல்லாவை விட அல்லாஹ் இவருக்கு பயந்து சாவலாம் பாருங்களேன். அட வானவர்கள் தான் என்ன, மலக்குகள் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுவார்களா? ஒரு ஆள் மௌத்தா போனா சரி, எவன் மௌத்தா போனதையோ எழுப்பி விட்டவர் வந்து அவர் மௌத்தா போய் இருக்க வேண்டியதானே? யார் மௌத்தா போனதை காப்பாத்தி விட்டார்லப்பா, அவர் இப்ப கொண்டா முன்னாடி காட்டு அப்துல் காதர், நான் நம்புறேன் அப்துல் காதர் கொண்டாந்து இவர் ஆள் காட்டு. ஆனா அவரே மௌத்தாகி விட்டார், அவரை தன்னை காப்பாற்ற முடியவில்லை. யாரோ மௌத்தா போனவர் காப்பாத்தினாரா, உயிரை திரும்ப வரவழைச்சாரா, செத்து போனாரா பொழைக்க வச்சாரா, என்ன கதை?
இதான் பெரியார்களை மதிக்கிற லட்சணமா? இது எந்த கிதாபு Quran ல இருக்கா? இது இது Quran ல இருக்கான்னு கேட்கிறேன், இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் வருவாரு, அவர் இந்த மாதிரி பண்ணுவாரு. அல்ல அப்துல் காதிர் ஜிலானி இப்படி பண்ணினார்ல, உலக ரெக்கார்ட் ஆச்சுல இது. எழுநூறாவது ஆண்டுல அரசாங்க கருவூலத்துல உள்ள புத்தகங்கள்ல, ஆவணங்கள்ல, கையேடுகள்ல, கல்வெட்டுகள்ல, அந்த செப்பு தகடுகள்ல எழுதப்பட்டிருக்கா இது? இது மாதிரி ஒண்ணு நடந்திருந்தா ஒரு ஆயிரம் பேர் செத்தவன் பூரா பொழைச்சிருந்தான்னு சொன்னா அதை பதிவு பண்ணி வச்சிருக்க மாட்டானா? பாவிகளா, ஒரு பொய் புடுங்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? இந்த அப்துல் காதிர் என்ற ஒரு மனுஷன் பேரை வைத்துக் கொண்டு எவ்வளவு கட்டுக்கதை. நம்மால ஒரு ஆள் எங்க சொந்தக்காரர் உள்ள குணங்குடி பஸ் தான். எங்க பாரு, நான் தான், நாங்களும் அந்த வழியில வந்த ஆளுக்கு தான். அந்த ஆள் என்ன பண்றாரு? இவரை பத்தி பாராடுறாரு. யாரை பத்தி? அப்துல் காதிர் ஜிலானியை பத்தி எப்படி பாடுறாரு, எப்படி ஆக்கிட்டாங்கன்னு பாருங்க. ஒரு மனுஷனை பத்தி எப்படி எல்லாம் பாடுவதை கேட்பதை ஒழிப்பதற்கு Islam வந்ததோ அதை பூரா அந்த அப்துல் காதிர் ஜிலானி பேர்ல செய்தார்கள். எப்படி செய்தார்கள்? அண்ட கோடிகளும் ஓர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர், அகிலமோர் ஏழினையும் ஆடுங்கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர், கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். என்ன சொல்ற வழங்குதா? அண்ட கோடிகளையும் அப்துல் காதிர் ஜிலானி அவர்களே ஒரு பந்து மாதிரி கைக்குள்ள வச்சு விளையாடுவீங்க. எங்களுக்கு தான் அண்ட கோடி பெருசா தெரியும். இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் ஒரு பந்து தான் உங்களுக்கு, பூந்து விளையாடுவீங்க, ஃபுட்பால் விளையாடுவீங்கிறார். அந்த கோடிகள் எல்லாம் போட்டு என்ன செய்வீங்க? ஒரு நாளைக்கு பூமியை வச்சு பந்தடிப்பீங்க, ஒரு நாளைக்கு சூரியனை வச்சு பந்தடிப்பீங்க, பந்து அடிச்சிருவீங்கல்ல, நீங்க லேசுப்பட்ட ஆளா அப்படிங்கிறாரு. அதோட நிப்பாட்டல, கண்டித்த கடுகில், சின்ன கடுகுல, கண்டித்தன சின்ன அர்த்தம், கண்டித்த கடுகில் சின்ன கடுகே சின்னது, அதுல சின்னதான் கடுகு வாங்கி அதுல ஒரு சின்னதா இருக்கும்ல, அதை எடுத்துக்கிடுவார் அவரு. கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி, சின்ன கடுகு எடுத்துக்கிட்டு ஏழு கடலை கொண்டாந்து, கடல் இருக்குல்லங்க, கடல் ஏழு கடல் இருக்குல்ல, அரபிக் கடல், பசிபிக் கடல், இந்த ஏழு கடல் தண்ணியும் கொண்டாந்து அந்த சின்ன கடுகுக்குள்ள புகுத்தி அவ்வளவு தண்ணி அதுக்குள்ள அடைச்சிருவாராம். அடைச்சிட்டு உள்ளுக்கு நீங்கள் நுழைஞ்சுக்கிட்டு போய் பூந்து விளையாடுவீங்க. கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். உள்ளுக்கு மட்டும் தண்ணி விட மாட்டாராம், உள்ளுக்கு இவரும் சேர்ந்து போய்கிட்டு பூந்து விளையாடுவாராம். அப்ப கடுகுக்குள்ள ஏழு கடல், அதுக்குள்ள இவரு பூந்து விளையாடுவாரு. எங்க நீ எங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரி இதிகாசங்களும் புராணங்களும் தேவைன்னு சொன்னா இதுக்கு மேல வண்டி வண்டியா வச்சுக்குது, போங்க, இதை விட்டுட்டு போ. கடல் பசிபிக் கடல், இந்த ஏழு கடல் தண்ணியை கொண்டாந்து அந்த சின்ன கடுகுக்குள்ள புகுத்தி அவ்வளவு தண்ணி அதுக்குள்ள அடைச்சிருவாராம். அடைச்சிட்டு உள்ளுக்கு நீங்கள் நுழைஞ்சுக்கிட்டு போய் பூந்து விளையாடுவீங்க. கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். உள்ளுக்கு மட்டும் தண்ணி விட மாட்டாராம், உள்ளுக்கு இவரும் சேர்ந்து போய்கிட்டு பூந்து விளையாடுவாராம். அப்ப கடுகுக்குள்ள ஏழு கடல், அதுக்குள்ள இவரு பூந்து விளையாடுவாரு.
எங்க இது எங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரி இதிகாசங்களும் புராணங்களும் தேவைன்னு சொன்னா இதுக்கு மேல வண்டி வண்டியா வச்சுக்குது போங்க, இதை விட்டுட்டு போ. இது என்னடா உனக்கு மேல எழுதி வச்சுக்கிறான்டா எவன் எவனோ. எந்த மார்க்க